இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து அந்த யூத குலத்தை அழிக்கிறதுக்கான ஒரு பெரிய ஒரு திட்டத்தை அவன் தீட்டிடுறான். எப்படி இதை வந்து கடவுள் மாத்துறார்? ஏன்னா நீங்கள் சொன்னீங்க, இதுவே வந்து கடவுள் வந்து எப்படி இதை மாத்துறார் அப்படிங்கிறத அந்த சொன்னீங்க.
ஆமாம்,
எப்படி கடவுள் அதை மாத்துறார்?
அது இந்த அந்த கதையினுடைய சுவாரஸ்யத்தை அந்த வரிசை கிரமம் படிக்கும்போது புரியும். நிறைய பேர் வந்து எஸ்தர் புத்தகத்தை வந்து சங்கீதம் படிக்கிற மாதிரி, நீதிமொழி படிக்கிற மாதிரி படிச்சுட்டு போகிறது.
ம் ம் ம்
கதைகளை வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த த்ரில்லோடு கூட படிக்கிறது அல்லது அந்த தொடர்ச்சியோடு கூட படிக்கிறது ரொம்ப முக்கியம்.
அந்த தொடர்ந்து அந்த ம்
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக என்ன அப்படின்னா, என்னத்தை அப்படியே மாற்றினார் அப்படின்னா, ஒரு டைம் நியமிக்கிறாங்க.
ம்
என்னது, யூத குலத்தை அழிக்கும்படியாக ஆமான் வந்து ஒரு டயத்தை நியமிக்கிறான். பூர் அப்படின்னு ஒரு சீட்டு போடப்படுது.
ம்
சீட்டு போடப்பட்டு ஒரு நல்ல நாள் தேர்ந்தெடுக்கிறது. ஒரு காரியத்தை செய்கிறதுனாக்கா சீட்டு போட்டு எடுக்கிறது, தேர்ந்தெடுக்கிறது.
ம் அவங்க இதை செய்கிறதுக்காக இந்த மாதிரி சரி.
இவன் என்ன பண்ணுறான், ஒரு நாள் தேர்ந்தெடுக்கிறான்.
ம் ம்
அவன் சீட்டு போடுறது வந்து நிசான் மாதம், முதலாவது மாதம், சரியா?
ம்
அந்த அன்னைக்கு அவன் சீட்டு போட்டு ஆதார் மாதம் பன்னெண்டாம் மாதம் பன்னெண்டாம் மாதம் பதிமூணாம் தேதியில், சரியா, இவங்க இஸ்ரேல் ஜனங்களெல்லாம், சாரி யூதர்களெல்லாம் அழிக்கணும், இஸ்ரேல் ஜனங்கள் யூதர்கள் நம்ம சொல்லலாம், அவரெல்லாம் அழிக்கணும்னு சொல்லி சீட்டு போடுறான்.
ம் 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 ம்
போட்டு அது டேட்டை முடிவு பண்ணிவிட்டு ராஜாட்ட போய் சொல்கிறான்.
ம் ம்
அதுவும் எப்படி சொல்கிறான் அப்படின்னா, ஒரு மாதிரி ஒரு ஒரு கூட்டம் இருக்காங்க, நீங்கள் அதை நீங்கள் வாசித்தீங்கன்னாக்கா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம்
அவனுடைய பழக்க வழக்கம்லாம் ஒரு மாதிரி இருக்குது, சரியா?
<laughs>
அவனுக்கு வந்து ராஜா சொல்கிற எதையும் கேட்க மாட்டாங்க. அதை வந்து ரொம்ப மோசமான நபர்கள் அப்படின்ற மாதிரி,
ஆ அதாவது ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸாக்ஜரேட் பண்ணி.
ஆமாம், எக்ஸசைஸ் பண்ணி பண்ணி அவங்க இங்கே இருக்கிறது நல்லதில்லை, அதனால் அவங்க முற்றிலும் என்ன செய்யணும், அழிச்சு போடும்படி நீங்கள் கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு ஆயிரம் தாளம் தரேன். ஆயிரம் தாளம்னாக்கா ஒரு நூறு கோடி ரூபான்னு வச்சுக்கோங்க.
ம் ம் அவ்வளோ அவ்வளோ பணத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பெரிய பணம், பெரிய பணம்.
அவ்வளோ நான் கஜானாவுக்கு தரேன். ஆமாம், ஸோ எப்படியாச்சும் உங்களுக்கு என்ன செய்யுங்க, இவங்களை இது பண்ணணும்.
ம்
ஆ ராஜா சொல்கிறார், எனக்கு பணமெல்லாம் வேணாப்பா, நீ விரும்புகிற மாதிரி என்ன செஞ்சுக்க.
ம்
சரி, இந்த ராஜா வந்து எதை சொன்னாலும் கேட்குறாரு.
<laughs>
அவர் உடனே முத்திரை போதத்தில் போட்டு அனுப்பிச்சிடார் எல்லாருக்கும்.
ஆ
ஸோ இப்போ என்ன பண்ணுவோம், நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளில் பரவி இருக்கிற எல்லா யூதர்களையும் ஆதார் மாதம் பதிமூணாம் தேதி கொலை பண்ணலாம்.
ம்
யார்? மற்ற ஜாதிகள், மற்ற நபர்கள் அப்படின்றது வந்து எல்லாத்துக்கும் அனுப்பப்படுது.
ஓ ம் ம்
ஸோ இந்த காரியத்தை அதே நாளில் எப்படி ஆண்டவர் மாற்றி அமைக்கிறாரு அப்படின்றதான் இந்த கதையினுடைய சுவாரஸ்யம்.
இப்போ அதை சொல்லிட்டீங்க, அதான் அடுத்த அளவு தான் கேட்கணும்னு நினச்சிருந்தேன். இப்போ அவங்கள யூத மக்களை வந்து கொலை செய்ய முடியாத வந்து பிளான் பண்ணுறாங்க. எப்படி ஆண்டவர் வந்து இந்த விஷயத்தை மாத்துறார்?
ஓகே, ஆண்டுடைய வா ஜனங்களுடைய வாழ்க்கையில் செய்கிற எல்லாத்தையும் ஒரு நோக்கத்தோடு கூட செய்கிறார்.
ம்
இப்போ இந்த காரியம் நடக்கிறதுனால தான் இப்போ முன்னாடி இருந்த மாதிரி யாரும் இருக்க முடியாது, மொர்தெகாய் இருக்க முடியாது, எஸ்தரும் இருக்க முடியாது.
ம் ம் ம்
அவங்க அந்த கம்ஃபர்ட்லேருந்து வெளியே வந்து தான் ஆகணும்,
ஏன்னா இப்போ அவங்க அப்படி இல்லைனாக்கி அவங்களோட உயிர் போயிடும்.
உயிர் போயிடும். இது வந்து வாழ்வா சாவா பிரச்சனை.
ம்
ஆனால் நிறைய நேரத்தில் வந்து இந்த தீவிரத்தை வந்து எஸ்தர் உணரல.
ம்
எல்லா பேரும் அதை, ஏன்னா எஸ்தர் வந்து அரண்மனையில் இருக்கா, சூழ்நிலை இருக்கனால இந்த சீரியஸ்னஸ் அவளுக்கு தெரியல.
ஆமாம், அவங்க இப்போ கம்ஃபர்டபுளான ஒரு சூழ்நிலை இருக்காங்க. ஆனால் மொர்தெகாய்.
இவர் என்ன பண்ணுறாரு, இதை கேள்விப்பட்ட உடனே இவர் மட்டும்